தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு காவல் நிலையத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு பெண் எஸ்எஸ்ஐ அவருடைய கணவர் சொத்து பிரச்சனைக்காக படுகொலை செய்யப்பட்டிருக்கார். என்ன நடந்தது அப்படின்னாக்கா, தூத்துக்குடி மாவட்டம் தட்டார்மடம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜேம்ஸ் என்கிற ஒரு டிரைவர். இவருடைய மனைவி ஒரு பெண் எஸ்எஸ்ஐ. இவங்க வந்து சாத்தான்குளத்தில் சிறப்பு உதவியாளராக பணியாற்றி வராங்க. இந்த நிலையில தான் ஜேம்ஸுக்கும் அவருடைய பக்கத்து வீட்டுக்காரர் ஜேக்கப் என்பவருக்கும் நீண்ட நாளாக ஒரு நிலப்பிரச்சனை இருந்து வந்திருக்கு. இது தொடர்பாக ரெண்டு பேருக்கும் அடிக்கடி பிரச்சனை வருது. ஸ்டேஷனுக்கு போகிறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இப்படிலாம் ஈடுபட்டு வராங்க. ஆனால் உரிய நேரத்தில் அப்போ அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட்டிருந்தால் இன்றைக்கி ஒரு உயிரிழப்பு இருந்திருக்காது. இந்த நிலையில் ஏற்கனவே நிலப்பிரச்சனை இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த கிராமத்தினுடைய ஒரு சர்ச்சுடைய முக்கியமான பொறுப்பு ஏற்கனவே ஜேக்கப் தான் தொடர்ந்து அனுபவிச்சுட்டு வராரு. இந்த முறை ஜேம்ஸ் அதற்கு போட்டியிடுவதாக தெரிகிறது. இதனை அறிந்து கொண்ட ஜேக்கப் ஜேம்ஸை கொலை செய்வதற்கு திட்டம் போடுறாரு. ஆனால் இதெல்லாம் காவல்துறைக்கு தெரிகிறதா தெரிந்ததா என்று தெரியவில்லை. இதனை அடுத்து சொந்த வேலையாக ஜேம்ஸ் பைக்கில் போகும்பொழுது ஜேக்கப் வழிமறித்து அவரிடம் தகராறு செய்திருக்கிறார். தகராறு முத்திய நிலையில் அவர் வைத்திருந்த அருவாளை எடுத்து சராமாரியாக வெட்டியிருக்கிறார். சம்பவ இடத்திலே துடிதுடித்து கீழே விழுந்த ஜேம்ஸ் அங்கே இருக்கவங்கெல்லாம் மீட்டு சாத்தான்குளம் அரசு மருத்துவமனை கொண்டு போகிறாங்க. போகிற வழியிலே இதாகிட்டது. இன்றைக்கி அந்த அம்மா எஸ்எஸ்ஐ அந்த உடலை பார்த்து கணவரை பார்த்து கதறாங்க. அப்படியே நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகள்லாம் கண் கலங்குகிறது. ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டியது, மக்களுடைய சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது, மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டியது காவல்துறை. ஆனால் காவல்துறையில் பணியாற்றக்கூடிய ஒரு பெண்ணுடைய கணவருக்கே அந்த நிலைமைன்னா மக்கள் யார்கிட்ட போய் நிற்பாங்க? இப்படி தான் இன்றைக்கி இந்த ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது.